ஆண்மகனா இருந்தா நேருக்கு நேர நெஞ்சுக்கு நெஞ்சு மோதணும்டா, நெத்திக்கு நெத்தி முட்டணும்டா. இத்தனை கூட்டணி வச்சு இந்தியாவை இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கேன், அவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பன் பெரிய இவர் பிரதமர் உனக்கு ஓட்டு கேட்கிறாரு. எனக்கு எவன்டா கேட்டான்? நான் தான்டா, நான் தான்டா, நானே தான். உள்துறை அமைச்சர் வரார், நிதி அமைச்சர் வரார், பிரதமர் வரார், எனக்கு எவர் வர மாட்டான், நான் தான். நீ அப்படி சரியான வீரன் தான் என் சின்னத்தை என்னோட கொடுத்து நேருக்கு நேர் நீ மோதிருக்கணும். சரியான ஆள் நீ மோதிருக்கணும். நான் வீரன், நீ சோரன். நீ ட்ரைனிங் எடுத்த, நீங்க ட்ரைனிங் எடுத்த போலீஸா இருக்கலாம், நான் புலிப்படையில் பயிற்சி எடுத்த புலி. நீ என்கிட்ட மோதாத. நீ சும்மா வந்து பிக்காளி ஒரு இதை வச்சுக்கிட்டு நாங்க ஆடா தம்பி இன்னும் 2 வருஷம் தாங்குவியா தம்பி? நீ மேக்சிமம் 2026 வரை நிப்பியா? நீ கொம்பாதி கொம்பன். எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எங்க உனக்கு பின்னாடி நிக்கிறாரு. எங்க அம்மா தமிழிசை எங்க ஒன் ஆஃப் the candidate. தம்பி இங்க நான் இருக்கிற வரை இங்க இது நான் தான் இந்த கட்சியின் தலைவன், நான் தான் லீடர் எடுத்து போவேன். நான் என் கட்சியை ஒழிக்கிறது இழிக்கிறதும் பேசாத. நான் இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கு, லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். நான் இறந்த பிறகு என் லட்சியம் இருக்கும், அந்த லட்சியம் இருக்கிற வரை கட்சி இருக்கும். சும்மா கட்சியை முடிச்சு போடுவேன், குச்சியை முடிச்சு போடுவேன். தம்பி நீ ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை மேய்க்க என்னோட தான் சேர்ந்து வரணும், வேற வழியே கிடையாது. ஏதோ ஆடுற அதிகார திமிரில் வீரனா இருந்தா தனியா வந்து சப்போர்ட் பண்ணி என்னோட கருத்தோட மோது. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன். கட்சியை விட்டு போயிருந்தேன் போயிரு. என் கட்சி எல்லாம் கட்சி நாம் தமிழர் கட்சி இல்ல, நம்ம எல்லாம் பாரதிய ஜனதா. ஒரு காரணம் சொல்லு, ஒரு காரணம் சொல்லு. உன் உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டுல உனக்கு ஓடில்லா, ஓடில்லா. மோடு பர்க்கோ, ஓடு பர்க்கோ. எங்க கர்நாடகத்துல பேசிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன இருக்கு? இவங்க இன்னும் இந்தி சமஸ்கிருதம்னு பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு. நாங்க அந்த பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தெரியுமில, இந்த மாதிரி பேசிக்கிட்டு வரவங்களை வச்சு வெளுக்கத்தான் இந்த பழைய செருப்பை பிஞ்ச செருப்பையே வச்சுக்கிட்டு இருக்கோம். சட்டை பண்ணி தர நீ தமிழ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தமிழன்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? என் மொழி வரலாறு, என் இன வரலாறு தெரியுமா உனக்கு? முத படி. நீ ஐபிஎஸ் படிச்செழுதினியா பார்த்து எழுதினியா?